வணக்கம். இன்று ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று ஒரு கிராம் எண்பது ரூபாய் இருபது பைசாவிற்கு விற்கப்பட்ட வெள்ளி இன்று கிராமிற்கு இருபது பைசா குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் எண்பது ரூபாய்க்கும் எட்டு கிராம் வெள்ளி அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எட்நூறு ரூபாயாகவும் ஒரு கிலோ எண்பதாயிரம் ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு நாற்பத்தி ஒரு ரூபாய் குறைந்துள்ளது. எட்டு கிராமிற்கு முன்னூற்று இருபத்தெட்டு ரூபாய் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு ரூபாயாகவும் எட்டு கிராம் நாற்பத்தி எட்டாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஆறு ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு நாற்பது ரூபாயும் எட்டு கிராமிற்கு முன்னூற்று இருபது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஐயாயிரத்தி அறுநூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. எட்டு கிராம் நாற்பத்தி நாலாயிரத்து எட்நூறு ரூபாயாகவும் பத்து கிராம் ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாயாகவும் விற்கப்படுகிறது.